வணக்கம் மக்களே, நம்ம மேட்டுப்பாளையத்துலேருந்து ஊட்டிக்கு டாய் ட்ரெயினில் போகிறோம். அந்த டாய் ட்ரெயினில் எப்படிலாம் இருக்குது, அது இல்லாமல் டிக்கெட் எப்படி எடுக்கிறது, டிக்கெட் எடுக்கலாம் லாஸ்ட் டைமில் வந்து என்ன மாதிரிலாம் டிக்கெட் எடுக்கலாம் ஈஸியாக, அதை பற்றிலாம் நம்ம பார்க்கலாம். வாங்க உள்ளே போகலாம். மொத்தம் இந்த ஊட்டி டாய் ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா 4 கோச் இருக்குது. ஒரு அன்ரிசர்வ்டு, 2 செகண்ட் கிளாஸு, ஒரு ஃபஸ்ட் கிளாஸு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா வந்து second class coach. Second class coach இப்படி தான் இருக்கும். நம்ம சீட்டு வந்து இந்த மாதிரி 4 4 பேர் தான் உட்கார முடியும் ஆப்போசிட் ஆப்போசிட்டில். மேலே வந்து இந்த மாதிரி வந்து பேக் வைக்கிறதுக்கெலாம் ரேக் மாதிரி கொடுத்துருவாங்க. கீழே நம்ம பேக் வச்சுக்கலாம். ஆனால் கால் வைக்கிறதுக்கு கொஞ்சம் கன்ஜஸ்டடாக தான் இருக்குது இந்த செகண்ட் கிளாஸ் கோச்சு. நான் செகண்ட் கிளாஸ் கோச் தான் வந்து டிக்கெட் வந்து 2 months பிஃபோராக வந்து டிக்கெட் புக் பண்ணேன். நான் டிக்கெட் புக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு வந்து இதில் வந்து கிடைக்கல ஸ்ட்ரெயிட்டாக ஊட்டிக்கு. அதனால் குன்னூர் வரைக்கும் புக் பண்ணிட்டு மறுபடியும் குன்னூர்லேருந்து புக் பண்ணேன். இதுவும் செகண்ட் கிளாஸ் கோச்சு தான். இப்போ நம்ம லாஸ்ட்டாக பார்க்குறோம்ல, இதுதான் வந்து ஃபஸ்ட் கிளாஸ் கோச்சு. இந்த ஃபஸ்ட் கிளாஸ் கோச் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். அந்த நம்ம வியூ பார்க்குறதுக்கும் பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல் வியூ இருக்கும். ஏன்னா இது வந்து டோர் ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்குல்ல, அந்த மாதிரி. இது பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து அன்ரிசர்வ்டு கோச்சு. இதை பார்த்தீங்கன்னா வந்து ஊட்டி டாய் ட்ரெயின் அப்படின்னா நீலகிரி மவுண்டன் ட்ரெயின் சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையத்துலேருந்து ஊட்டி வரைக்கும் 46 கிலோமீட்ரு இந்த டிஸ்டன்ஸு. மொத்தம் 208 கர்வ் வளைவுகள் வரும், 16 டனல் வரும், 250 பிரிட்ஜு. இன்னும் பிரிட்ஜுனா சின்ன சின்ன பிரிட்ஜெலாம் இருக்கும், பாலம்லாம். அதெல்லாம் தாண்டி தான் பார்த்தீங்கன்னா வந்து ஊட்டிக்கு வந்து இந்த டாய் ட்ரெயின் போய் சேரும். ஃபஸ்ட்டு இந்த ஊட்டி டாய் ட்ரெயின்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டீம் இன்ஜின், நீராவி இன்ஜின் சொல்லுவாங்க, அதில் தான் வந்து ரன் ஆகிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து டீசல் இன்ஜினாக மாற்றிட்டாங்க. இந்த டீசல் இன்ஜினோட வெயிட், ஒரு இன்ஜினோட வெயிட் பார்த்தீங்கன்னா 50 டன்னு கிட்ட வருது. இன்றைக்கி இதோட காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 10 கோடி ரூபா இந்த டீசல் இன்ஜினோட காஸ்ட்டு. அதில் பார்த்தீங்கன்னா 850 லிட்டர் கிட்ட டீசல் வந்து நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். அப்புறம் அதில் வந்து ஃபர்னன்ஸ் ஆயில் பார்த்தீங்கன்னா 2250 லிட்டர் கிட்ட. அடிக்கடிக்கு பார்த்தீங்கன்னா வந்து மொத்தம் 13 ஸ்டாப்பில் வந்து மேட்டுப்பாளையத்துக்கு அடுத்த ஸ்டாப்பு வந்து கட்டேரி அப்படின்ட்டு ஒரு ஸ்டாப் இருக்குது. சாரி, கல்லாறுன்ற ஒரு ஸ்டாப் இருக்குது. அந்த ஸ்டாப்பில் நிப்பாட்டுவாங்க. நிப்பாட்டிட்டு நம்மளுக்கு வந்து ஒரு 15 நிமிஷம் டைம் தருவாங்க. அங்கே வந்து நம்ம சுற்றி பார்த்து இது பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து எல்லா ஸ்டாப்பும் நிப்பாட்டுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த எல்லா ஸ்டாப்லையும் பார்த்தீங்கன்னா வந்து வாட்டர் ஃபில் பண்ணுவோம். ஏன்னா வந்து டீசல் இன்ஜின்றதால பார்த்தீங்கன்னா வந்து ரேடியேட்டருக்கு வந்து வாட்டர் ஃபில் பண்ணுறதுக்காக வந்து ஃபில் பண்ணுவாங்க. அங்கே நிப்பாட்டி வந்து நம்ம இந்த மாதிரி வியூ பாயிண்ட்லாம் இருக்கும். இந்த மாதிரி ஸ்டாப்லலாம் ஜாலியாக வந்து நம்ம வந்து ஃபுல்லாக என்ஜாய் பண்ணலாம்.
இங்கே நடுவில் தெரியுதுங்களா ரேக்கு, இந்த நடுவில் இருக்கிற ரேக்கில் தான் பார்த்தீங்கன்னா வந்து அந்த ட்ரெயின் வந்து அப்படியே மூவ் ஆகும். அதில் வந்து இன்ஜின் கீழே வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கியர் இருக்கும், அந்த ரேக் அண்ட் பினியன் கியர். 2005 பார்த்தீங்கன்னா வந்து யுனெஸ்கோவோட பாரம்பரிய சின்னமாக பார்த்தீங்கன்னா வந்து இந்த நீலகிரி மவுண்டன் ரயிலை வந்து அறிவிச்சாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டார்ஜிலிங் ஹிமாலயன் ரயிலை வந்து அறிவிச்சாங்க யுனெஸ்கோ. இந்த நீலகிரி மவுண்டன் ரயில் பார்த்தீங்கன்னா வந்து 1854 பிரிட்டிஷ் பீரியடில் தான் பார்த்தா பிளான் போடுறாங்க. இந்த மாதிரி வந்து மேட்டுப்பாளையத்துலேருந்து ஊட்டிக்கு, அதான் நீலகிரிக்கு வந்து இந்த மாதிரி மலை ரயில் விடணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணுறாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 45 வருஷம் கிட்ட ஆகுது அந்த வந்து இந்த ப்ராஜெக்டை முடிக்கிறதுக்கு. 1908 தான் பார்த்தீங்கன்னா வந்து முடிக்கிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி 1899 பார்த்தீங்கன்னா வந்து குன்னூர் வரைக்கும் போட்டாங்க. அதுக்கப்புறம் குன்னூர்லேருந்து மேட்டுப்பாளையத்துக்கு பார்த்தீங்கன்னா 1908 தான் முடிக்கிறாங்க. அப்போது வந்து அந்த குன்னூர்லேருந்து மேட்டுப்பாளையத்துக்கு முடிக்க சொல்ல அதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா 25 லட்சம் கிட்ட ஆகுது இந்த ப்ராஜெக்டை முடிக்கிறதுக்கு. நம்ம ட்ரெயினில் போக சொல்ல பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இந்த டீ எஸ்டேட் வியூலாம் நல்லா பார்த்துட்டு போகலாம். நம்ம வந்து ஊட்டியோட ஃபுல் வியூ பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வந்து கண்டிப்பாக வந்து இந்த டாய் ட்ரெயினை வந்து நீங்கள் இல்லை கண்டிப்பாக ட்ராவல் பண்ணி ஆகணும். அப்போ தான் வந்து ஜாலியாக இருக்கும் நீங்கள் ட்ராவல் பண்ணி போகிறதுக்கு. காலையில் பார்த்தீங்கன்னா 7:10க்கு மேட்டுப்பாளையத்துலேருந்து ட்ரெயின் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. 10:30 மணிக்கு பார்த்தீங்கன்னா குன்னூர் போகுது. மறுபடியும் குன்னூரில் வந்து ஒரு 1/4 மணி நேரம் வெயிட் பண்ணுவாங்க. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 1.5 மணி நேரம் ட்ராவலில் வந்து பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையம் போய்டும். மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு 4.5லேருந்து 5 மணி நேரம் ஆகும் நம்ம மேட்டுப்பாளையத்துலேருந்து ஊட்டி போகிறதுக்கு. நீங்கள் வந்து பிஃபோராக பிளான் பண்ணுறது அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஒரு 2 மந்த்ஸ் பிஃபோராக பார்த்தீங்கன்னா வந்து டிக்கெட் எடுத்துருங்க. ரிசர்வேஷன் அன்ரிசர்வேஷன். சென்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா வந்து மேட்டுப்பாளையத்துக்கு ட்ரெயின் இருக்குது. ஒரு 9 மணிக்கு ட்ரெயின் இருக்கும். அதை பிடிச்சிங்கன்னா வந்து நீங்கள் காலையில் ஒரு 6 மணிக்கெலாம் வந்து மேட்டுப்பாளையம் போயிடலாம். மறுபடியும் மேட்டுப்பாளையத்துலேருந்து நீங்கள் டாய் ட்ரெயினில் போகிறதுனா அன்ரிசர்வ் டிக்கெட் இருக்குது. அந்த அன்ரிசர்வ் டிக்கெட்டும் நீங்கள் வந்து புக் பண்ணலாம். ஆனால் முன்னாடியே போனால் ஏன்னா மொத்தம் 54 டிக்கெட்டும் என்னமோ தான் இருக்குது. நீங்கள் போய் லைனில் தான் உங்களுக்கு டிக்கெட் கிடைக்கும். அப்படி இன்னும் ரிசர்வேஷன் பண்ணியிருந்தால் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. சப்போஸ் உங்களுக்கு டிக்கெட் எதுவும் கிடைக்கலன்னா பார்த்தீங்கன்னா வந்து அந்த ட்ரெயின் கிளம்புறதுக்கு கொஞ்சம் நேரம் முன்னாடி பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா கோச்சிலும் போய் பாருங்கள். பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு 2-3 சீட் வந்து காலியாக இருக்கும். அப்போ அங்கே இருக்கிற டிடிஆர் அந்த ட்ரெயினில் நம்ம கூட வந்து கோச்சில் வந்து ட்ராவல் பண்ணுவோம் ரயில்வே ஸ்டாஃப், அவங்ககிட்ட போய் கேட்டிங்கன்னா வந்து அவங்க கண்டிப்பாக டிக்கெட் அலாட் பண்ணி தருவாங்க. ஏன்னா காலியாக இருந்ததுன்னா. ஆனால் அவங்களுக்கான காசு வந்து நீங்கள் அவங்களே கொடுத்துடணும். அது குன்னூருக்கு தான் தருவாங்க. பட் ஏன்னா குன்னூர்லேருந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து வேறு ட்ரெயினில் போகிறதுக்கு உங்களுக்கு டிக்கெட் அங்கே எடுத்துக்கலாம்.
இப்போ டிக்கெட் காஸ்ட்டை பற்றி பார்ப்போம். நான் வந்து சென்னையில் புக் பண்ணேன். மேட்டுப்பாளையத்துலேருந்து ஊட்டிக்கு போகிறதுக்கு எனக்கு டிக்கெட் கிடைக்கல. ஸோ என்ன பண்ணேன், மேட்டுப்பாளையத்துலேருந்து குன்னூர் வரைக்கும் டிக்கெட் புக் பண்ணேன். 190 ரூபா ஒரு ஆளுக்கு. மறுபடியும் குன்னூர்லேருந்து ஊட்டிக்கு பார்த்தீங்கன்னா 150 ரூபா. சேம் ட்ரெயின் தான், ஆனால் பார்த்தீங்கன்னா டிக்கெட்டு 2 டிக்கெட்டு. குன்னூர் வரைக்கும் டிக்கெட், குன்னூர்லேருந்து ஊட்டிக்கு ஒரு டிக்கெட்டு. இதே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு டிக்கெட் கிடைக்கிற மாதிரி இருந்ததுன்னா பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக புக் பண்ணிங்கன்னா 295 ரூபா தான் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் மேட்டுப்பாளையத்துலேருந்து ஊட்டிக்கு ஃபஸ்ட் செகண்ட் கிளாஸ்னால், ஃபஸ்ட் கிளாஸ்னால் உங்களுக்கு 600 ரூபா டிக்கெட்டு கிடைக்கும். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு சீக்கிரமாக புக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜன்னல் சீட் வரும். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் போக சொல்ல பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட் வியூ ஜன்னல் சீட் இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து நல்ல வியூலாம் பார்த்துட்டு போகலாம். நீங்கள் வந்து அதுக்கு முன்னாடியே பிஃபோராக வந்து புக் பண்ணணும். அப்படி லேட்டாக புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தான் மிடில் தான் சீட் தருவாங்க. உங்களுக்கு அந்த அளவுக்கு வியூலாம் இருக்காது.
ட்ரெயின் ஒரு ஒரு ஸ்டாப் பண்ணிக்க சொல்லுவோம். பார்த்தீங்கன்னா வந்து இந்த ட்ரெயினில் இந்த ட்ரெயின் மேன் வந்து இறங்கி பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே வந்து இந்த கிராங்க் ஷாஃப்ட் கேம் ஷாஃப்ட்லாம் கரெக்டாக இருக்கா, அந்த ஒரு வீலுக்கும் இன்னொரு வீலுக்கும் அது எல்லாமே டைட்டாக கரெக்டாக செக் பண்ணுவார். அது மட்டும் இல்லாமல் வாட்டர் வந்து ஒரு ஒரு ஸ்டாப்புக்கும் பார்த்தீங்கன்னா வாட்டர்லாம் இவங்க ஃபில் பண்ணுவாங்க. எல்லாமே கரெக்டாக பார்த்து தான் நம்ம சேஃபாக கூப்பிட்டு போகிறாங்களே.
இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ரெகுலராக ட்ராவல் வீடியோ வந்துகிட்டே இருக்கும்.